I P L இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோலாகலமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்றதா, இல்லை வந்து முதல்ல வந்து சிஎஸ்கே, அதுக்கப்புறம் ஆர்ஆர், அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச், இப்படி வரிசையாக வந்து போன வருஷம் கொஞ்சம் டீசெண்டாக பண்ண டீமும் பேங்கர் கொடுத்த டீமும் வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதா அப்படின்றது எனக்கு தெரியல. கொஞ்சம் சோகமான விஷயங்கள் இது. பட் இருந்தாலுமே இதை தவிர்த்து கொஞ்சம் பிரகாசமான விஷயங்கள்னா வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பாட்டுக்கு ஏழு பேர் சண்டை போடுறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு கேட்கறதுக்குமே வந்து கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தாலும் அதான் நிஜம். பட் ஆனால் ஒரு சின்ன ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தோம்னா எல்எஸ்சி வந்து போகிற போக்கில் பார்த்தா தேருமான்னு தெரியல. ஏன்னா வந்து பண்டோட நிலைமையே வந்து அங்கே என்னன்றது தெரியல. பண்ட் ஓகே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்ல நிறைய கோடி அளவுக்கு போயிட்டு வந்து கடைசியாக வந்து ஸ்கேம் பண்ணி விட்டார் மொத்தத்துக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் ரகானே தலைமையில் வந்து ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஓப்பனிங் யாருன்னே அவங்களுக்கு இன்னும் முடிவு பண்ண முடியல. ஒன் டவுன் அடிச்சா டூ டவுன் அடிக்க மாட்டேங்குது, டூ டவுன் அடிச்சா அதுக்கப்புறம் வந்து அது கீழே பவுலர் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, பவுலர்கள் பெர்ஃபார்ம் பண்ணா பேட்டர்கள் ஒட்டுமொத்தமாக சொதப்புறாங்க. அங்கே அகு அங்கித் சகுவன்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ எட்டாவது இடத்துல வந்து ஒரு மேட்ச்லாம் இறக்கி விடுறாங்க. அந்த அவர் மனுஷன்லாம் வந்து ஒரு டாப் ஆர்டர் ஒரு பிளேயரு, டாப் ஆர்டர் அதுக்கப்புறம் டூ டவுன் பிளேயரு, அவரை எட்டாவது இடத்துக்கு இறக்கி விட்டு நிறையா அட்டோலியம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு கேகேஆரையும் எஸ்ஆர்ஹெச்சுமே வந்து கொஞ்சம் மோதமாகவே ஒதுக்கி வச்சிடலாம் மேக்ஸிமம். இப்போ கணக்குப்படி பார்த்தா அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடத்துக்கு போட்டி போடுறாங்க. அதில் வந்து இந்த ஐபிஎல்ல இப்போதைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான மேட்சஸ் ஜிடி விளாண்டுருக்காங்க பத்து, அதிகமான மேட்சஸ் வந்து ஆர்ஆர். ஸோ அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க, அவங்கள வந்து விட்டுறலாம். இப்போதைக்கு ஜிடி வந்து பத்து போட்டி தான் வந்து ஆடி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து மொத்த எல்லாருமே வந்து பதினோரு போட்டி ஆடி இருக்கிறாங்க. பட் இந்த பதினோ அந்த பதினோரு போட்டி ஆடினவங்க ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் டாப் ஃபைவ் இருக்கிறவங்களோட ஹையஸ்ட் நெட் ரன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ கிட்ட தான் இருக்குது. எம்ஐ வந்து ஆல்மோஸ்ட் ப்ளஸ் ஒன் அப்படின்ற கணக்கில் வந்து ராஜா மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்கமிங் வரப்போகிற மேட்சஸ் டஃபஸ்ட் மேட்ச் மேட்சாக இருந்தாலுமே வந்து அதை பற்றி வந்து அவங்க வின் பண்ணாலே போதும். மற்றபடி நெட் ரன் ரேட் பற்றி அவங்க பெருசாக ஒரி பண்ணவே தேவையில்லை. இங்கிட்டு வந்து அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கிறதே வந்து ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் அளவில் தான் இருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஜிடி தான் கொஞ்சம் அடுத்தபடியாக இருக்கிறாங்க. ஏன்னா இங்கிட்டு வந்து எம்ஐ ஒன் பாயிண்ட் டூவில் இருக்கிறாங்க ப்ளஸில். பட் ஆனால் ஜிடி வந்து அது கீழே வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மார்ஜின் வச்சு பார்த்தாலுமே வந்து எம்ஐ ஓரளவு டாப்பில் தான் இருக்காங்க. ஸோ எம்ஐ இப்போ அடுத்து பண்ண வேண்டிய வேலை டீசெண்டாக வந்து வின் பண்ணிட்டு கெத்தாக போயிட்டு உட்கார வேண்டியதுதான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்து அவங்களுக்கு அப்கமிங் வரப்போகிற மேட்சஸ் எல்லாமே டஃபஸ்ட் மேட்சஸ் யார் பார்த்தீங்கன்னா ஜிடி, பிபிகேஎஸ், அதுக்கப்புறம் வந்து டிசி. ஸோ எம்ஐ வந்து அடிக்கணும்னு நினச்சி இறங்கணும் கண்டிப்பாக. அவ்வளோதான் இப்போதைக்கு அவங்க நல்லா பீக் ஃபார்ம் ப்ரைம் ஃபார்மில் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது அவங்களுக்கு. இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேபி யாராவது ஒருத்தரோ இல்லை ரெண்டு பேரோ யாராவது சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஐக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடி வந்து ஒன்று இருக்குது. பட் எல்லாத்தையுமே தாண்டி இவங்க எல்லாத்தையுமே தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மோசமாக இருக்கிற கண்டிஷன் வந்து டிசி. ஆக்சுவலாக நானும் நிதிஷ் ப்ரோமே அந்த video starting of the I P L வந்து பார்த்துருந்துருப்பீங்க, இந்த மாதிரி டிசி போகிறதுக்கு பாசிபிள் அப்படின்னு. பட் ஆனால் எங்களுக்கே பக்கு பக்குன்னு இருக்கு, தம்பியெல்லாம் தயவு செஞ்சு போயிருங்கடா, உங்களை தானே பெருசாக விடப்லாம் லைவ் லைவ்ல வந்து விட்டுருக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஏன்னா டிசி கடைசியாக விளையாண்ட அஞ்சு மேட்சஸில் வந்து loss win loss loss not play. So அப்படி இருக்க போகும்போது அதில் லாஸ்ட் மேட்ச் எஸ்ஆர்எஸ் அகைன்ஸ்டாக தான் அந்த ஒன் ஒன் ஷேர் ஆச்சு. டிசி கிட்ட இருக்கிற ஒரு சின்ன பஞ்சாயத்து அவங்களோட ஒரு ஓப்பனிங் பேரு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டரில் வந்து கேஎல் ஆடினா ஸ்டப்ஸ் ஒரு சில நேரம் வந்து ஓரளவு ரொட்டேட் பண்ணி கொடுக்குறாரு, இல்லாட்டி முடிச்சு கொடுத்துறாப்புல. கேஎல் ஆடலைன்னா ஸ்டப்ஸ் அடிக்கிறாரு, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்டோஸ் அடிக்கிறாரு. ஆ போன மேட்சஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்டோஸுமே வந்து கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சார். ஏன்னா அதுக்கு முந்தின மேட்சஸ் எல்லாமே வந்து அஸ்டோஸுமே கொஞ்சம் திணறிக்கிட்டு இருந்தாப்புல. அவங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு மேஜராக இருக்கிற தலைவலியே வந்து டாப் ஆர்டர். டாப் ஆர்டர்ல வந்து கேஎல் ஒரு சில நேரம் வந்து ஒன் டவுன் இறக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து கருணாயர் டூ டவுன் இறக்குறாங்க, இல்லை கருணாயர் ஒன் டவுன் இறக்குறாங்க, கேஎல் டூ டவுன் இறக்குறாங்க, இல்லை அக்ஸரை வந்து நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு டூ டவுன் ஆடுறாரு. மாற்றி மாற்றி இறங்குறாங்க. ஸோ அதுவுமே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு ஆள் வேணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கேஎல்ல மறுபடியும் ஓப்பனிங் இறங்குங்க. சிஎஸ்கே அகைன்ஸ்டாக வந்து ஓப்பனிங் தான் இறங்கினாருன்னு நினைக்கிறேன். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தாறு ரன்களோ எவ்வளோ அடிச்சார். ஸோ அப்படி இருக்க போகும்போது எனக்கு தெரிஞ்சு கேஎல்ல ஒரு ஓப்பனிங் அனுப்புற தப்பு இல்லையோ அப்படின்னு தான் தோணுது. அண்ட் அதே மாதிரி அந்த டாப் ஃபைவ்னு சொன்னேன்ல, சாரி அஞ்சு பேர் போட்டி போகிறாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து யார் யாருன்னா R C B, P B K S, M I, G T, D C. So இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டி நான் முதலே சொல்லிட்டேன் எம்ஐ. ஏன்னா ரன் ரேட் படியாவுமே சரி அவங்க மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்த போட்டிகள் டஃப்பாக இருந்தாலும் பட் இந்த ஒரு ஒரு அனலைஸ் படி பார்த்தீங்கன்னா எம்ஐ வந்து ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. அதான் அவங்க மிகப்பெரிய ஒரு பலம் தான் நினைக்கிறேன். நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எம்ஐ வேஸ்ட் அதெல்லாம் கிடையாது, எம்ஐ பீஸ்ட் ப்ரோ அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ சீரியஸ்லி டாப் டக்கராக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் ஒரு இரண்டாவது மூணாவது ஒரு இடத்துக்கு வந்து இன்னும் டஃப்பாக பயங்கரமாக காம்படிஷன் கொடுக்கறதுக்கு வந்து பிபிகேஎஸ் அண்ட் ஜிடி. ஜிடிக்கு வந்து என்னதான் வந்து ஸ்டார்டிங்ல ஒரு மூணு பேர் தான் அடிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து இந்த mini version of Rohit Sharma, Virat Kohli and Shikhar Dhawan தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கிட்ட வந்து சாய் ஒரு பக்கெட் அடிச்சா கில்லு வந்து தட்டி தூக்கிட்டு போயிடுறாப்ல, இன்க்ரீஸ் பண்ணிட்டு டாப் கியர்ல போயிடுறாப்ல. இவங்க ரெண்டு பேருமே சொதப்புறாங்கன்னா ஜாஸ் அடிக்கிறாரு. சரி ஜாஸ் அடிச்சா சரி போயிட்டு போகுது, அது கீழே வந்து யாராவது அடிப்பாங்கன்னு பார்த்தா ஓரளவு கொஞ்சம் டீசெண்டாக கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி தான் ஆட்கள் இருக்கிறாங்க. அது போக அவங்க பவுலிங் யூனிட் இப்போ அகைன் வந்து ரபாடாவுமே வந்து கிளியரன்ஸ் வாங்கிட்டாரு. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், என் மேலே குற்றம் சாட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளியரன்ஸ் வாங்கி உள்ள வரப்போறாரு. எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் அந்த பழைய மாதிரி ஜிடி கிட்ட இருக்கிறது வந்து இன்னும் உள்ள ஃபோர்ஸாக வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு ஜிடியுமே வந்து சம்பவம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ். ரெண்டாவது கப்பு கூட தெரியல, ஃபைனல் கண்டெண்டராக கூட இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ ஒரு ஜிடி, அதுக்கப்புறம் பிபிகேஎஸ். பிபிகேஎஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தான் ஸ்ரேயாஸ் ஐயர் ஏதோ பெருசாக ஒரு ரெக்கார்டு வேறு பண்ணிடுற கேப்டனா ஒரே சீசனில் வந்து அதிகபட்சமான ஒரு வின் வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வாங்கியிருக்கிறதாவே வந்து நம்ம ஸ்டாட்ஸ் ஒன்று பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. மக்களின் கேப்டன் சொல்லிட்டு மீம்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க, நம்மால் தான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது அது என்னன்னு நீங்களே கேட்டு விட்டுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிபிகேஎஸை பொறுத்த வரைக்குமே வந்து அவங்களுக்கு இன்னும் பவுலிங் வந்து அர்ஷதீப் பழைய அர்ஷதீப்பா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். யூசி சகல் அங்கங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க தேவையான ஓவருக்கு. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து விக்கெட்டை தானா கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முந்தின மேட்ச் வந்து கடைசி ஓவரில் ட்விஸ்ட் பண்ணி பெரிய சம்பவம் பண்ணதா இருக்கட்டும், அது ஸ்ரேயஸ் ஐயர் கிரெடிட்ஸ் கொடுத்தாலும் பட் அந்த இடத்துல தில்லா போறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஸோ யூசி சகல் ஒரு பக்கம், அர்ஷதீப் சிங் இன்னும் ஒரு பழைய ஃபார்முக்கு வந்துட்டாப்ல அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸுமே வந்து பிச்சுக்கிட்டு போறதுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. அதனால இந்த இப்போ வரைக்குமே வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், இந்த டாப் ஒன் டூ அப்படின்ற அந்த ஒரு இடம் இல்லை ஒரு குவாலிஃபை அப்படின்ற ஒரு சிம்பிளை வந்து நம்ம இப்போ இன்னும் பார்க்கவே இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஆர்சிபி எட்டு, பிபிகேஎஸ் ஏழு, எம்ஐ ஏழு, ஜிடி ஏழு. ஸோ இப்படி நாலு பேருமே ஏழு ஏழுன்னு இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து இன்னும் யாருக்குமே கியூ கொடுக்கல. ஏன்னா இதுக்கு அடுத்து என்ன மேட்சஸ் இருக்கு, முக்கியமாக எல்லாருக்குமே டஃபஸ்ட் மேட்சஸ் இருக்கு. சொல்றேன், ஆர்சிபிக்கு வந்து அடுத்து யார் யார் மேட்ச்னா எல்எஸ்சி ஓகே ஒரு ஓரளவுக்கு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் ஆர்சிபி கிட்ட வந்து ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. டஃபஸ்ட் டீம் கிட்ட வந்து ஷைன் பயங்கரமாக பண்ணிடுறாங்க. பட் ஆனால் ஒரு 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 அண்டர் மார்ஜின்ல இருக்கிற ஒரு டீம், அந்த சீசன்ல கொஞ்சம் அண்டர் ரேட்டரா பர்ஃபார்ம் பண்ணிருக்கிற டீம் வந்து அடி நிறைய வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு அடிக்கு சான்ஸ் அதிகம். அதே மாதிரி வந்து அவங்க மிடில் ஆர்டர் இன்னும் கொஞ்சம் தேறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைன். போன தடவை வந்து ஜாக்கப் பெத்தல் அகேன்ஸ்ட் சிஎஸ்கே ஃபார்முக்கு வந்துட்டாப்ல, விராட் கோலி ஃபார்ம்ல தான் இருக்காரு. பட்டிதார் மட்டும் இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங் ஆஃப் the Patidar இருந்தாரு பாத்தீங்களா, பீக் அகேன்ஸ்ட் ஸ்பின்னர்ஸ்னு, அந்த கேப்டன் பட்டிதார் வந்தா சூப்பரா இருக்கும். படிக்கல் கொஞ்சம் டச்சில் இருக்காப்ல. ஜிதேஷ் சர்மா வந்து கடைசி ரெண்டு மூணு இன்னிங்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தாப்ல. நடுவில் ரொமாரியோ ஷெப்பர்ட் வந்து தூக்கி போட்டு தம்சம் பண்ணாரு. ஸோ இங்கிட்ட இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் புவியை போட்டு அடிக்கிறீங்க, மனசு கஷ்டமா இருக்குது இருந்துட்டு போகுது. பட் இருந்தாலுமே புவியுமே வந்து அந்த டச்சுக்கு வந்துட்டார் ஏசிலோட அப்படின்னா சீரியஸ்லி சம்பவக்காரர்களாக ஆகிறது மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த டாப் அந்த டாப் ஃபைவ் ஐ மீன் இந்த டாப் ஃபைவ்ல வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஃபஸ்ட் காம்படிஷன் வந்து கொஞ்சம் பாரம் கம்மியாக இருக்கிறது வந்து ஆர்சிபி தான், எல்எஸ்சி, எஸ்ஆர்ஹெச், கேகேஆர். ஸோ அதனால வந்து பாரம் கம்மியாக இருக்கிறது நம்ம ஆர்சிபி பசங்களுக்கு தான். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு மேபி தப்பிக்கிறது பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் பிபிகேஎஸ், எம்ஐ, ஜிடி, அதுக்கப்புறம் டிசி, இவங்க நாலு பேருமே மிகப்பெரிய தலைவலி தான். ஏன்னா ஒரு போட்டி தோத்தாலும் மிகப்பெரிய ஒரு தலைவலி அவங்களுக்கு. பிபிகேஸ்க்கு அடுத்து டிசிஎம்ஐ இருக்குது, அதுக்கப்புறம் எம்ஐக்கு வந்து ஜிடி பிபிகேஎஸ் இருக்குது, ஜிடிக்கு வந்து எம்ஐடிசி இருக்குது, டிசிக்கு வந்து பிபிகேஎஸ் ஜிடி இருக்குது, எம்ஐ இருக்குது. இந்த நான் எங்கிட்டும் போய் சொல்லுவேன், எனக்கு சத்தியமாக தெரியல. இதில் வந்து இவங்க அடிச்சு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ போடுற எஃபர்ட் வந்து பத்தாது. இந்த points table இருக்கிறது இப்போ டாப் ஃபைவ்ல வந்து நாலு பேர் மேக்ஸிமம் வந்து எடு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு பேர் எனக்கு தெரிஞ்சு டிசி இன்னும் கொஞ்சம் ஏதாவது டாக்டிக்ஸ் மாற்றி ஏதாவது பண்ணாங்கன்னா தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் ஆனால் ஹோப்ஃபுல்லி போவாங்கன்னு தோணுது. இதில் கடைசி வரைக்கும் ஆர்சிபி இப்படியே விளையாடணும். நடுவில் வந்து ஏதாவது சொதப்பிட்டாங்கன்னா அவுட் ஆஃப் பிளே ஆஃப் தான். இதில் வந்து இப்போ வரைக்குமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் நான் ஸ்டார்டிங்கில் நாம ஒன்று பண்ணியிருந்தோம், பட் அது வந்து இல்லைன்றப்பறம் இப்போதைக்கு இருக்கிற ஒரு சின்ன ஒரு போல் ப்ரெடிக்ஷனா எம்ஐ சொல்லலாம், பிபிகே சொல்லலாம், ஜிடி சொல்லுவேன். இந்த இடத்துல வந்து டிசியா இல்லை ஆர்சிபியான்றதான் மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக போகும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அவ்வளோதான், மற்றபடி வந்து வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த இவங்க மூணு பேரோட கம்பேர் பண்ணும்போது வந்து எனக்கு ஆர்சிபியும் ஜிடியுமே சாரி டிசியுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதோ தடுமாறுவாங்களோ அப்படின்றதான் தோணுது. மற்றபடி அவ்வளோ, வேற ஒன்றுமே கிடையாது. இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிறது. இவங்க எல்லாருமே வந்து அப்கமிங் மேட்சஸ்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்து ஜெயிக்கணுன்ற அவசியமே இல்லை. எக்ஸப்ட் மும்பை, ஜிடி, இவங்க ரெண்டு பேரும் நெட் நெட்ன்றது மிகப்பெரிய ஒரு அளவு சூப்பராக தரமாக இருக்குது. மற்ற டீம்கள் மற்ற மூணு டீம்களும் வந்து கொஞ்சம் போராடி ஒரு நல்ல பிக்கஸ்ட் மார்ஜின், ஒரு பால் ஸ்பேர் இருக்கிற கணக்கில் ஒரு இருபது பந்து இருபத்தஞ்சு பந்து ஸ்பேர் கணக்கில் வின் பண்ணாங்கன்னா அவங்க டீமுக்கு நல்லது. நெட் ரன் ரேட் படி உள்ளே போகலாம், டாப்புக்கு போகலாம், மிகப்பெரிய ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னு. அண்ட் மற்றபடி இந்த வீடியோ பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.